நீலகிரி மாவட்டத்தில் படுக இன மக்களிடம் தனி பட்டா இல்லாமல் கூட்டு பட்டா மட்டுமே உள்ளது. இதனால் ஆவணங்கள் இல்லாமல் சமூக வழக்கப்படி பாக பிரிவினை செய்து ஒரே சர்வே எண்ணில் தனித்தனியாக தேயிலை விவசாயம் மேற்கொண்டு வருகின்றனர். சமீப காலமாக தேயிலை தோட்டங்கள் ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு கைமாற்றப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குன்னூர் எடப்பள்ளி இளித்தொரை கிராம மக்களின் நிலம் புரோக்கர்கள் மூலம் சென்னை தனியார் நிறுவனத்திற்கு முறைகேடாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதில் வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை உடந்தையுடன் 17 ஏக்கர் நிலத்தை முறைகேடாக விற்பனை செய்துள்ளதாக தேயிலை விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். நிலத்தை மீட்கும் முயற்சியாக நூற்றுக்கணக்கான விவசாயிகள் ஒன்று திரண்டு நடுஹட்டி கிராமத்திற்கு சென்றனர். அங்கு ரியல் எஸ்டேட்டாக மாற்றிய இடத்திலிருந்த வேலி மற்றும் தகர ஷெட்களை விவசாயிகள் அகற்றினர். அங்கு பசுந்தேயிலையை பறித்து தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இது தொடர்பாக ஊர் தலைவர் சேகர் கூறுகையில், நாங்கள் பூர்வீகமாக தேயிலை தோட்டங்கள் அனுபவித்து வரும் நிலங்களை சில புரோக்கர்கள் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்திற்கு விற்பனை செய்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு பலமுறை புகார் தெரிவித்தும் தீர்வு கிடைக்கவில்லை. இதனால் விவசாயிகள் தங்களது தோட்டங்களில் இனி தொடர்ந்து பசுந்தேயிலையை எடுக்க உள்ளனர். விநாயகர் கோவிலுக்கு ஒருவர் அரை ஏக்கர் உயில் சாசனம் எழுதி கொடுத்த நிலமும் தனியார் நிறுவனம் சப்டிவிஷன் செய்துள்ளது. உரிமையாளர்களுக்கு தெரியாமலேயே நிலங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து விவசாயிகள் நலன் காக்க வேண்டும் என்றார்.
1 இது நடுட்டி 1ங்க. ஆனா என்கம்பரன்ஸ் பார்க்கும்போது நீங்க நடுட்டி 2ல பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த நிலத்துடைய பிரச்சனை தெரியும். சோ அதாவது இந்த உரிமையாளர் பாத்தீங்கன்னா முன்னாள் காசா கிராண்டே தலைவர் அனிருத் ஐயர், சரிங்களா? அவர் ஆல்ரெடி இந்த மாதிரி நில அபகரிப்பு கேஸ்ல இருக்கு, அதுக்கான கோர்ட் ஆர்டர் வச்சிருக்காங்க உங்களுக்கு வந்து தர, சரிங்களா? சோ இது வந்து புதுசா இல்லை. இப்போ நீங்க ரீசெண்டா OMRல பாத்தீங்கன்னா ஒரு 5000 குடும்பத்துக்கு வந்து அந்த நிலத்தை ஏமாத்தின இது இருக்கும். சோ அது எல்லாமே வந்து இன்டர்லிங்க். சோ அவங்களுக்கு வந்து இது this is habitual offenders, அதான் நான் சொல்ல வரேன்.